கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏய், என்ன சும்மா வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க? உனக்கு தான் சீதா மேல ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறியா?
அப்பா, நான் எதுக்குப்பா அம்மா மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கணும்? நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நான் மத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
இப்படி வாய் அடிச்சுக்கிட்டே இருக்காத. உன்னை ருத்ரம்மா வீட்டில் வர சொன்னாங்க.
எனக்கு அங்க போக விருப்பம் இல்லப்பா. இனிமே நான் எங்கேயும் போறதா இல்லப்பா. நான் என் அம்மா வாழ்ந்த இந்த வீட்டுல அவங்களோட நினைப்பிலேயே கடைசி வரைக்கும் இருக்க போறேன்.
போதும், நீ இவ்வளவு நாள் வீட்டில் இருந்ததுக்கு உங்க அம்மாவை தூக்கி முழுங்கிட்ட. இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தான்னு வையே, சீக்கிரமா என்னையும் தூக்கி முழுங்கிடுவ.
அம்மா உயிரோட இருக்கிறப்பதான் இப்படியெல்லாம் பேசுனீங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவது நீங்க மாறி இருப்பீங்கன்னு நினைச்சேன்ப்பா. ஆனா நீங்க இப்ப வரைக்கும் மாறல.
நான் எதுக்குடி மாறணும்? நான் மாறுற அளவுக்கு ஒன்னும் பெருசா தப்பு பண்ணல. உன்ன மாதிரி ஜெயிலுக்கும் போயிட்டு வரல.
ஊர் உலகம் ஒரு பொண்ணை தப்பா சொன்னாலும் அவ பிறந்த தாய் வீட்டுல அவளை யாருமே தப்பா பேச மாட்டாங்க. ஆனா வெளியில இருக்கிறவங்க நம்புற அளவுக்கு கூட நீங்க என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களேப்பா.
உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சா பதிலுக்கு பதிலு நீ பேசிக்கிட்டு தான் இருப்ப. அப்புறம் ஏன் மண்டை சூடாயிடும். அப்புறம் மனுஷனா இருக்க மாட்டே, வேற மாதிரி ஆயிடுவேன். மரியாதையா கிளம்பி ருத்ராமா வீட்டுக்கு போ.
நீங்க என்ன சொன்னாலும் என்னால அந்த வீட்டுக்கு போக முடியாது. எனக்கு என்னோட அம்மா ஞாபகமாவே இருக்கு. அதனால நான் இங்கதான் இருப்பேன்.
ஏய், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், சும்மா அம்மா அம்மான்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்க. அம்மா பேரை சொல்லி இங்கே டேரா போடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
நான் என்னைக்குமே அடுத்தவங்க உழைப்புலயும் இல்ல அடுத்தவங்க காசுலயும் உட்கார்ந்து தண்ட சோறு சாப்பிட மாட்டேன்.
ஆ,
என்ன அப்படிதான் எங்க அம்மா வளர்த்திருக்காங்க.
இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு இடத்துலயும் என் அம்மாவோட மூச்சு காத்து இருக்கு. இது உங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் வீடா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது எங்க அம்மா வாழ்ந்த கோயில். இப்போ அவங்க தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கிற கோயில்.
என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது அதோட புத்தியை காட்ட தான் செய்யும். அந்த மாதிரி தான் நீயும்.
சரி, நான் நாயாவே இருந்துட்டு போறேன். ஆனா நான் எப்பவும் என் அம்மாவுக்கு நன்றி உள்ள நாயா தான் இருப்பேன்.
ஏய், என்ன சொல்லிக்கிட்டே இருக்க, கூட கூட பேசிக்கிட்டே இருக்க? உன்னை இத்தனை நாள் வரப்போக விட்டது காரணமே என் பொண்டாட்டியோட முகத்துக்காக தான். அவளே இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்காக நீ இருந்து என் கழுத்தை அறுக்கிற? ஏய், இந்த பாரு, மரியாதையா இங்க இருந்து போயிடு. இல்ல உன்னை ரெண்டாம் தரமா அந்த கேஸ உனக்கு கட்டி வச்சிருவேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், போடி. என்னடி என்னடி பாக்குற? ருத்ரம்மா வீட்டுக்கு போவியா மாட்டியா?
நான் போக மாட்டேன். நீங்க என்ன பண்ணாலும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
என்னடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், போக மாட்டேங்கிற? இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. ஒண்ணு ருத்ரம்மா வீட்டுக்கு போ, இல்ல என் கண்ணுல படாம எங்கேயாவது போய் செத்து தொலை.
ஏன்பா ஏன்பா என்ன இப்படி பண்றீங்க? நீங்களே இப்படி பண்ணா நான் எங்கப்பா போவேன்? இது எங்க அம்மா வாழ்ந்த வீடுப்பா. நான் ஏன்பா இந்த வீட்டை விட்டு போகணும்?
ஏய், நீ இந்த வீட்டுல பிறந்ததுல இருந்து தரித்திரம் முடிச்சிருச்சு. நீ பிறந்ததுல இருந்து தான் இந்த வீட்டுல ஒரே தரித்திரம். இந்த வீட்டுல நடந்த எல்லா கெட்டதுக்கும் நீ தான் காரணம். நீ வரப்போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என் பொண்டாட்டிக்கு கை கால் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் உன் ராசி மொத்தமா அவளை கொன்னுருச்சு. ஏய், இப்படியே அழுதுகிட்டு இருந்த அப்புறம் நானே உன் கழுத்தறுத்து போட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். உனக்கு ஏதாவது கொஞ்சம் மானம், வெக்கம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா, இல்ல உன் அம்மா மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையா இருந்ததுன்னா நீ இங்க இருக்க மாட்ட.
அம்மா பாத்தியம்மா என்ன சொல்றாருன்னு? நான் உன் மேல உண்மையிலேயே பாசம் வச்சிருந்தா நான் இந்த வீட்லயே இருக்க கூடாதான். என்னம்மா பண்ணுவேனா?
அப்பா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அம்மா இறந்து போனதுக்கு திவ்யா தான் காரணம்னு சொல்லி அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கப்பா. உயிரையே வச்சிருந்த திவ்யா எப்படிப்பா அம்மாவை கொலை பண்ணுவா?
அருண், உன் குடும்ப விஷயமா இனிமே என்கிட்ட எதுவும் பேசாத. நான் அமைதியா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது. அதனால இங்க இருந்து போயிடு, என் முன்னாடி நிக்காத.
அப்பா, நான் சீரியஸா திவ்யாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீங்க சம்பந்தமே இல்லாம எதை எதையோ பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
உன் பொண்டாட்டி ஜெயிலுக்கு போனதுக்கே நீ இப்படி பதறியே. ஆனா என் பொண்டாட்டி சீதாவை இந்த உலகத்தை விட்டு அனுப்புனாலே உன் பொண்டாட்டி, அதுக்கு நான் யார்கிட்ட போய் பதறது?
நீங்க சுத்தி வளைச்சு பேசுறத பார்த்தா அப்ப நீங்களும் திவ்யாவை நம்பலையாப்பா? திவ்யா மேல இருக்க சின்ன சின்ன கோவத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பழி வாங்குற நேரமாப்பா அது? அப்பா, திவ்யா நம்ம வீட்டுக்காக எவ்வளவு பண்ணிருப்பா. அந்த தியாகத்துக்கு கொஞ்சம் கூட நன்றி இல்லாம இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களேப்பா.
நான் எதுவும் பேசாம இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது. நான் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டா பல உண்மைகள் வெளியில வரும். அதனால என் வாயை கலராம இங்க இருந்து போயிடு.
யோ, மகாராணி மாதிரி அவ்வளவு பெரிய வீட்டுல வளர்ந்தவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கா. மத்தவங்களும் திவ்யாவை பத்தி என்ன வேணாலும் பேசட்டும், ஆனா திவ்யாவை பத்தி நீ எப்படி அந்த மாதிரி எல்லாம் பேசுற?
நான் எதுவும் பேசாதப்பவே உனக்கு இவ்வளவு தூரம் பதறுதே. ஆனா என் பொண்டாட்டி சீதாவை உன் பொண்டாட்டி அநியாயமா கொன்னப்ப எனக்கு எவ்வளவு பதறி இருக்கும்.
என்ன பேசுற நீ? இந்த விஷயத்துல படைச்ச கடவுளை இறங்கி வந்து சொன்னாலும் திவ்யா மேல சொல்ற பழிய நான் நம்ப மாட்டேன்பா. பா, திவ்யா ரொம்ப அப்பாவி. என்ன ஏதுன்னு தெரியாம திவ்யா பிடிச்சி ஜெயில போட்டிருக்காங்க. உங்களால எப்படிப்பா நார்மலா இருக்க முடியுது?
டேய், இன்னொரு வாட்டி என் கண்ணு முன்னாடி உன் பொண்டாட்டி திவ்யாவை ஒன்னும் தெரியாதவ அப்பாவின்னு சொன்ன, ஈவன் இறக்கம் இல்லாம என் பொண்டாட்டியை கொன்னவள ஜெயில பிடிச்சு போடாம ஆறு தெரிந்து முதல் மரியாதையை கொடுப்பாங்க.
வார்த்தைக்கு வார்த்தை திவ்யாமா திவ்யாமான்னு கூப்பிடுவீங்களே, ஏன் பொண்டாட்டியவே பார்த்து நீங்க இப்ப கொலகாரின்னு சொல்றீங்களே. நன்றி கெட்ட உலகம் பாது.
நன்றியும் விசுவாசமும் இருக்கிறதாலதான் உன் பொண்டாட்டி பண்ண காரியத்துக்கு இவ்வளவு நேரம் அவளை கொல்லாம விட்டுருக்கேன். உலகத்துல என் நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது. ஒரு பக்கம் என் பொண்டாட்டி செத்துட்டா, இன்னொரு பக்கம் அவளை கொன்னதே உன் பொண்டாட்டி திவ்யா தானே தெரிஞ்சப்போ இப்ப நீ துடிக்கிறியே, அது போல 100 மடங்கு அதிகமா துடிச்சவன்னா. ஆனா ஆதாரத்தெல்லாம் என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசை நான் கல்லாக்கிக்கிட்டேன்.
அம்மாக்கு உடம்பு சரியில்லாதப்போ வீல் சேர் உடஞ்சப்போ நீங்களும் நானுமா பார்த்தோம். திவ்யாவும் சக்தியும் சேர்ந்து தானப்பா பார்த்தாங்க. அம்மாவை உள்ளங்கையில வச்சு தாங்கினாங்களேப்பா. அப்படி இருக்கும்போது திவ்யா எதுக்காகப்பா அம்மாவை கொலை பண்ணணும்?
நீ இப்ப சொன்னியே உள்ளங்கையில வச்சு தாங்குனான்னு, அதுல ஒரு தரித்திரத்தை தான் அடிச்சு வீட்டை விட்டு துரத்துனேன். நீ வார்த்தைக்கு வார்த்தை ஏன் திவ்யா ஏன் திவ்யான்னு சொல்றியே, அந்த தரித்திரத்தால தான் இன்னைக்கு நீயும் நானும் நிம்மதி இல்லாம வீட்டுல சண்டை போட்டு நிக்கிறோம்.
அப்பா, எதுவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுங்க.
டேய், இவ்வளவு நேரம் உன் மூஞ்ச பார்த்து பேசாம உன் முதுக பார்த்தா பேசிட்டு இருக்கேன். அவ வேலைக்கு போறேன்னு போனப்போ அவ நடவடிக்கையில மாற்றம் தெரியுது, என்னன்னு கேள்றான்னு சொன்னேன். அப்போ அது கேட்டியா? கேட்கல. அவ வேலைக்கு போயிட்டு டெய்லி லேட்டா வராளே, என்னன்னு தட்டி கேள்றான்னு சொன்னேன். அப்பவும் கேட்கல. சொந்த வீட்டுக்குள்ளேயே கேமரா வச்சு என்ன ஒரு கிரிமினல் மாதிரி பார்த்தாலே அப்பவே வெளியில அனுப்புடான்னு சொன்னேன். அப்பவும் அனுப்பல. இன்னைக்கு பாரு, இவன் கூடயே தொடர்பு வச்சுக்கிட்டு உங்க அம்மாவையே கொலை பண்ணிட்டா.
யோ, யார பத்தி என்னையா பேசுன? என் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுனா உன் நாக்கை இழுத்து வச்சு அறுக்காம விட மாட்டேன். அப்படி பண்ணலைன்னா நான் எங்க அம்மாவுக்கு புள்ளையே இல்லையா?
சரிதான்டா. பெத்து வளர்த்து ஆளாக்கி நான் கஷ்டப்பட்டு கார் ஓட்டினாலும் பரவாயில்ல, நம்ம புள்ள நல்லா இருக்கணும்னு நினைச்சு உன்னை வளர்த்தான் பாத்தியா? அதுக்காகவே நீ என் சட்டையை பிடிச்சி அடிக்கலாம்டா, தாராளமா அடி. என் பொண்டாட்டிய உன் பொண்டாட்டி கொன்னுட்டா, இப்ப நீ என்ன அடிச்சு கொன்னுடு, நானும் என் சீதா பொண்ண இடத்துக்கே போயிடுறேன். அட்ரா அடி, நல்லா அடி.
நீ என் பொண்டாட்டிய கொலகாரின்னு சொன்னதை கூட நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா என் திவ்யாவுக்கு இன்னொருத்தன் கூட தொடர்பு இருக்குன்னு சொன்ன பாத்தியா, அதைத்தான் என்னால தாங்க முடியல.
டேய், உன்னை பெத்த தகப்ப நான் சொல்லி என் பேச்ச கேட்கல, ஆனா எவ்வளவு ஒருத்தி உன் வாழ்க்கையில பாதியில வந்தவ சொல்றதை கேட்டுக்கிட்டு பூம்பு மாடு மாதிரி தலையாடிட்டு இருக்கியே, எப்பவுமே உனக்கு சுயமா யோசிக்க தெரியாதா? போய் போலீஸ்கிட்ட கேளு, உன் அம்மாவை யாரு கொலை பண்ணாங்கன்னு. அவங்க சொல்லுவாங்க. உன் பொண்டாட்டி எதுக்காக அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்கன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
அப்பா, தயவு செஞ்சு திவ்யாவை உங்க வாயால அப்படி சொல்லாதீங்கப்பா. என்னோட திவ்யா ரொம்ப நல்லவப்பா.
ஏண்டா பெத்த அம்மாவை கொலை பண்ணிருக்கா, அது கூட உனக்கு பரவாயில்ல. ஆனா உன் பொண்டாட்டி தான் இன்னும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
சரிப்பா, நீங்க சொல்றது உண்மையா கூட இருக்கட்டும். ஆனா திவ்யா எதுக்குப்பா அம்மாவை கொலை பண்ணணும்?
ஏன்னா அவ முதலாளிக்கும் அவளுக்கும் இருக்கிற தொடர்பு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த சமயம் பார்த்து உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாகி பேச்சு வந்துருச்சு. எங்க இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட போறாளோன்னு யோசிச்சு திவ்யா உங்க அம்மாவை ஓட ஓட விரட்டி கொலை பண்ணிருக்கா. இத ஊரே பார்த்திருக்க. நான் சொல்றது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயே போய் கேட்டு தெரிஞ்சுக்க.
சக்தி, நான் ரொம்ப தைரியமானவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா உன்னை இந்த நிலைமையில பாக்குற தைரியம் இப்போ எனக்கு இல்ல. இந்த உலகத்துல கலப்படம் இல்லாத உறவுன்னா அது தொப்புள் கொடி உறவுதான். சுயநலமா இருக்கிற இந்த சொசைட்டில எந்த சிச்சுவேஷன்லயும் சுயநலம் பார்க்காத ஒரு உறவுன்னா அது 10 மாசம் சுமந்து பெத்த தாயாதான் இருக்க முடியும். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் இருந்தாலும் அம்மாங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு மட்டும்தான் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்ல. சீதாவுக்கு உடம்புக்கு முடியாதப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தது, சீதா எதையோ என்கிட்ட சொல்லணும்னு துடிச்சது, அது எதையுமே என்னால ஈஸியா கடந்து போக முடியல. சீதாவுக்கு ஒருவேளை தான் முன்னாடியே போயிடுவோன்னு தெரிஞ்சதுனாலயோ என்னமோ, அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ உயிரை கையில புடிச்சுக்கிட்டு அந்த வீல் சேரை அவ்வளவு வேகமா தள்ளிக்கிட்டு என்கிட்ட வந்து சக்தி உங்க பொண்ணு அப்படின்னு எழுதி காமிச்சா. அப்ப கூட எனக்கு அனிதாவும் சக்தியும் எனக்கு ஒண்ணுதான்னு அன்பான ஆறுதலை மட்டும்தான் என்னால சொல்ல முடிஞ்சது. ஆனா சீதா இவ்ளோ சீக்கிரம் நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிடுவான்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல சக்தி.
இந்த பாருமா சக்தி, கண்ணீரை தொடச்சிக்க, அழாதன்னு நான் உனக்கு ஆறுதல்லாம் சொல்ல மாட்டேமா. இப்போ உன் இழப்போட வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு எவ்வளவு தூரம் வாய் விட்டு கத்தி அம்மாவை நினைச்சு அழணும்னு தோணுதோ அவ்வளவையும் அழுது முடிச்சிருமா. சக்தி, ஒன்னே ஒன்று மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். உங்க அம்மா இறந்து இந்த உலகத்தை விட்டு போனாலும் அவங்க ஆத்மா முழுக்க முழுக்க உன்னை சுத்திக்கிட்டே தான்மா இருக்கும். இப்ப கூட நீ அழறத பார்த்துட்டு உனக்கு ஆறுதல் சொல்ல முடியாம அந்த ஆத்மா எங்கேயோ தவிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இதை பாருமா, உங்க அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்னா அவங்க உன் கூடவே இருக்கிறதா நினைச்சு இதிலிருந்து நீ மீண்டு வரணுமா.
சக்தி, இனி நீ இங்கேயே இரு. இனிமே நீ எங்கேயும் போக தேவையில்லை. உனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்காத. ஒரு அம்மா உன்னை விட்டு போனாலும் இன்னொரு அம்மா உன் கண்ணு முன்னாடி உன் கூடவே தான் இருப்பேங்கிறத மறந்துடாத சக்தி. அழாத.
சக்தி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ எந்த வேலையும் பார்க்க தேவையில்லை. முதல்ல நீ நிம்மதியா ரெஸ்ட் எடு. எல்லாமே கடந்து போகும். நாம எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போய் சேர்றவங்க தான். அதுல என்ன ஒண்ணு, சீதா நமக்கு முன்னாடியே போயிட்டாங்க. நாம நமக்கான டைம் வரப்போ பின்னாடியே போக போறோம். வாழ்க்கையே அவ்வளவுதான் சக்தி. அன்பை தவிர இந்த உலகத்துல நிலையானது வேற எதுவுமே இல்ல. அதனாலதான் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என்னோட அன்பை நான் உனக்கு முழுசா கொடுப்பேன்.
எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொத்து என்னோட அம்மா தான். அவங்களும் இப்ப என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. உண்மையிலேயே நான் ஒரு பாவிமா, துரதிருஷ்டசாலிமா. எங்க அம்மாவுக்கு முடியாத காலத்துல கூட அவங்க பக்கத்துல இருந்து நான் பாத்துக்கலம்மா. நான் மட்டும் அவங்க கூடவே இருந்திருந்தா இப்படி அவங்கள போவிட்டிருக்க மாட்டேனே. அவங்க இப்படி போனதுக்கு காரணமே இந்த பாவிதான். இனிமே இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே இல்லையம்மா.
அழாத சக்தி, அழாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் சொன்ன மாதிரி தான்.
டேய் சந்தோஷ்,
மம்மி ஒரு நிமிஷம் மம்மி. டேய், நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன்.
என்ன சந்தோஷ், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னாச்சு மம்மி உங்களுக்கு? ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க? Anything problem?
பின்ன என்ன சந்தோஷ், அன்னைக்கு அந்த திவ்யா பிச்சைக்காரன் முன்னாடி என்னை எவ்வளவு கேவலப்படுத்தினா தெரியுமா? என் சாம்ராஜ்யத்தை அழிச்சிருவேன்னு என்கிட்டே சவால் விட்டா. அவ வாயால என்ன அம்மான்னு கூப்பிடுறதுக்கு எனக்கே வெக்கமா இருக்குன்னு சொன்னதோட மட்டும் இல்லாம என்ன பார்த்து கேடு கெட்டவன்னு சொல்றா. இந்த கேடு கெட்டவன் நினைச்சா என்னென்ன வேலை பாப்பான்னு அவளுக்கு தெரிய வைக்கணும்ல சந்தோஷ்.
நீங்க அந்த திவ்யாவை பத்தி பேசுறீங்களா? மம்மி, நீங்க விசாரிக்க சொன்னதை விட ஒரு படி மேல போய் நான் அலசி ஆராய்ஞ்சு கிராஸ் செக்கே பண்ணிட்டேன். இந்த கேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸ்பாட்ல கிடைச்ச எவிடன்ஸ் எல்லாமே திவ்யாவுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம திவ்யாவோட ஃபோன் கால் எல்லாமே ட்ரேஸ் பண்ணதுல அந்த சீதா இறந்து போற அன்னைக்கு அவங்க கடைசியா கால் பண்ணது அந்த திவ்யாவுக்கு தான்.
நீங்களும் நானும் நினைச்சா கூட அந்த திவ்யா இப்போதைக்கு ரிமாண்ட்ல கூட வர வாய்ப்பு இல்லை.
நல்ல காரியம் பண்ண சந்தோஷ். அந்த திவ்யாவுக்கு யார்கிட்ட இருந்தும் எந்த உதவியும் போகாம நம்ம பாத்துக்கணும். இந்த கொலைய திவ்யா தான் பண்ணான்னு ப்ரூவ் ஆகணும். அவளுக்கு ஆயுள் தண்டனையோ இல்ல 10-20 வருஷம் ஜெயில் தண்டனையோ கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் அந்த கேஸ யாருமே நோண்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவளோட வாழ்க்கைய நாசமா போயிடணும்.
நீங்க கவலைப்படாதீங்க மம்மி, அதெல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன். எனக்கு கமிஷனர் அளவுல பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அதனால நம்ம நினைச்சத ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். மம்மி, 100% அந்த திவ்யா ஜெயில இருந்து வரவே முடியாது.
எது எப்படியோ சந்தோஷ், எல்லா பிரச்சனையும் நமக்கு சாதகமாவே முடிஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரம் நான் பெருசா நினைச்ச இன்னொன்னு நடக்கதான் போகுது.
அது என்ன மம்மி எனக்கு தெரியாம?
நேரம் காலெல்லாம் ஒன்னா கூடி வரும்போது அது என்னன்னு உனக்கு தானா தெரியும்.
மம்மி, அப்புறம் எல்லாம் முடிஞ்சாலும் இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் பெண்டிங் இருக்கு.
இன்னும் என்ன பெண்டிங் இருக்கு? நான் தான் உன்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டேன்ல. எந்த தப்பு பண்ணாலும் மாட்டாம பண்ணு. எவிடன்ஸ் இல்லாம புத்திசாலித்தனமா பண்ணு.
பிளான்லாம் பக்காவா இருக்கு மம்மி. எண்ணி இன்னும் 6-6 நாள் தான். அதுக்கப்புறமா நம்ம நினைச்ச மாதிரியே அந்த சக்தியோட கதை முடிஞ்சிரும். நம்ம சைட்ல இருந்து எல்லா ஆட்களையும் ரெடி பண்ணிட்டோம் மம்மி. அந்த சக்தியை மட்டும் முழு பைத்தியம்னு பார்சல் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணியிருந்த டைவர்ஸ் கேஸ் ஆர்டர் இன்னும் 2 வாரத்துல நம்ம கைக்கு கிடைச்சிரும்.
அந்த டிவோர்ஸ் ஆர்டர் மட்டும் கைக்கு வந்துருச்சுன்னா உடனே அனிதாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட கம்மியான டைம் தான் இருக்கு. அதுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம நல்லபடியா முடிக்கணும்டா.
கண்டிப்பா மம்மி, கண்டிப்பா. எல்லாமே நாம நினைச்ச மாதிரி பக்காவா முடிஞ்சிரும். முடிச்சுட்டு அது உங்ககிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா ஷேர் பண்றது தான் இந்த சந்தோஷோட அடுத்த வேலையே.
இன்னைக்கு பாரு, எவ கூடயே தொடர்பு வச்சுக்கிட்டு உங்க அம்மாவையே கொலை பண்ணிருக்கா. அவ முதலாளிக்கும் அவளுக்கும் உள்ள தொடர்பு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்க இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட போறாளோன்னு யோசிச்ச திவ்யா உங்க அம்மாவை ஓட ஓட விரட்டி கொலை பண்ணிருக்கா. என்னடா இப்படி தனியாவே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? எந்திரிச்சு வந்து சாப்பிடுவா. ஏண்டா போனவளை நினைச்சு இப்படியே அழுதுகிட்டு இருந்தா என்னடா பண்றது? வாழ்க்கையில எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் போய் தானடா ஆகணும். இப்படி வெறும் வயித்தோட இருக்கிறது உங்க அம்மாவுக்கு என்னைக்குமே பிடிக்காதுடா.
இல்ல, நான் வரலப்பா, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க.
டேய், உன் கஷ்டம் எனக்கு புரியுதுடா. சில சமயத்துல நம்ம அறிவு சரின்னு சொல்றத நம்ம மனசு ஏத்துக்காது. உன் இடத்துல நான் இருந்திருந்தாலும் கூட எனக்கும் அப்படிதான்டா இருக்கும். திவ்யா உண்மையிலேயே உண்மையானவளா இருந்திருந்தா அவ இல்லாம சீதாவை நம்ம சுடுகாட்டு கொண்டு போயிருப்போமா? திவ்யா தான் கொன்னான்னு சொன்னப்போ என்னாலையும் நம்ப முடியலடா. ஆனா அவ கொன்னதை ஊர் உலகமே பார்த்துருக்க. அவங்களாம் சொன்னப்போ என்னால எப்படி நம்பாம இருக்க முடியும்?